அமீரகத்தின் ஷார்ஜாவிலிருந்து தமிழகத்தின் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்த பயணி ஒருவர் தங்கத்தை உள்ளாடை மற்றும் ஜீன்ஸ் பேண்டின் இடுப்பு பகுதியில் மறைத்து வைத்து கடத்தி வந்தது அம்பலமாகியுள்ளது. திருச்சி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து Dubai, Sharjah, Singapore, Malaysia, Ilangai, Doha உள்ளிட்ட முக்கிய நாடுகளுக்கும் சென்னை, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத் உள்ளிட்ட பல உள்நாட்டு விமான சேவைகளும் இயக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச நாடுகளிலிருந்து திருச்சி விமான நிலையம் வரும் பயணிகள் சட்டவிரோதமாக தங்கம் கடத்தி வருவது, அதை அதிகாரிகள் பறிமுதல் செய்வது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் அமீரகத்தின் ஷார்ஜாவிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு தங்கம் கடத்தி வருவதாக விமான வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல்களை கொடுத்துள்ளார்கள். இந்த தகவலின் அடிப்படையில் துபாய் ஷார்ஜாவிலிருந்து திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பயணிகளை அவரது உடைமைகளை மத்திய வான் நுண்ணறிவு பிரிவு மற்றும் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டுள்ளார்கள். அதில் சந்தேகத்திற்கிடமான ஒரு ஆண் பயணியை சோதித்த போது 683 கிராம் எடை உள்ள தங்கத்தை பேஸ்ட் போல் உருக்கி அந்த ஆண் பயணி அவரது உள்ளாடை மற்றும் அவர் அணிந்திருந்த ஜீன்ஸ் பேண்டின் இடுப்பு பகுதியில் மறைத்து வைத்திருந்தது அம்பலமாகியுள்ளது. இதன் இந்திய மதிப்பு சுமார் 42 லட்சத்திற்கு மேல் இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் அந்த பயணியை கைது செய்து விசாரணை செய்து வருவதாக சுங்க இயலாக்க அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.